அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே, உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே. யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா ரஹ்மானே, யா ரஹீமே, அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே. வையகமெங்கும் அமைதி இல்லை, தீய வன்முறையால் மக்கள் படும் தொல்லை.
வையகமெங்கும் அமைதி இல்லை, தீய வன்முறையால் மக்கள் படும் தொல்லை. நியாயம் தருமம் வர வேண்டும், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். வல்லவனே மிக நல்லவனே, வாழ்வின் நன்னெறி காப்பாயிரையோனே. வல்லவனே மிக நல்லவனே, வாழ்வில் நன்னெறி காப்பாயிரையோனே. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. நெருப்பினை பூங்காவனமாக்கி நபி இப்ராஹிம் உயிர் காத்தவனே. நெருப்பினை பூங்காவனமாக்கி நபி இப்ராஹிம் உயிர் காத்தவனே. சிறப்புடன் நைல் நதி பிளந்திடவே நபி மூசா நலம் பெறச் செய்தவனே. ரஹமத்தாய் நபியை தந்தவனே, புவி அமைதிக்கு அருள்வாய் மறையோனே. ரஹமத்தாய் நபியை தந்தவனே, புவி அமைதிக்கு அருள்வாய் மறையோனே. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. தூதர் நபியை பகைவர்கள் பின் தொடர்ந்ததும் தௌரெனும் குகையினிலே.
தூதர் நபியை பகைவர்கள் பின் தொடர்ந்ததும் தௌர் எனும் குகையினிலே. ஊதினால் பறக்கும் சிலந்தி வலை காவல் உதவினாய் உனக்கே ஈடுமில்லை. காத்த முன்னபியை காத்தவனே அவர் கௌமையும் காப்பாய் கனிவுடனே. காத்த முன்னபியை காத்தவனே அவர் கௌமையும் காப்பாய் கனிவுடனே. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ். உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே, உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே. எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். வானில் மிளிரும் அர்ஷு நிலை என்று வாழும் நல்லவனே. வானில் மிளிரும் அரிசி நிலை என்று வாகாய் வாழும் நல்லவனே. தேனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். உருவாயாவும் அறிகின்றாய், மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய். என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ்.
الأسرار الرحمانية وعروس المملكة الربانية وإمام الحضرة القدسية وسادة الأخذ النبي ومقدم جيش المرسلين وقائد رقب الأنبياء المقربين وعباد الخلق أجمعين. أهل رواية عزة العلا ومالك ذمة المسجد الأسنى شاهد الأسرار الأفضل ترجمان لسان قدم ومنبع العلم والحلم ومظهر سر الجلوس والكلية وإنسان عين الوجود العلوي والكوني ووجود الكونين وعين حياة الدارين المتحقق بعلى رتب العبودية المتخلق بأخلاق المقامات الربوبية الخليل الأعظمي والحبيب الأكرم سيدنا محمد بن عبد الله بن عبد المطلب وعلى آله وصحبه أجمعين. عبد معلوماتك وداد كلماتك كلما ذكرك ذكر وذاكر كلما غفل عن ذكرك ذكر الغافلون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
يا ملائكة كلكم بأمر الله إن توحيد وتوحيد تمدوني في مرادي ومقصودي ويحفظوا لي مالي وأهلي وولدي ووالدي وذريتي وإخواني وأحبائي وأصدقائي وما حطت عليه شفقة قلبي من آفات الدنيا والآخرة ومن نعوذات ونعوذات الزهل والمصطر والبري وشمس والزهر والطارق والقمر والعاصي والأنبي والأكليل ومن شر كل ذي شر من الجن والإنس وشياطين وساحر وفاجر وظالم وباغ وطاغ ومارد وماند وناطق وساكت وطارق وساكن وحامد وشامد ولامد وذكر وأنثى ومن آفات السماء والأرض ومن شر البرية والبحرية أجمعين. وعدل أبصارهم وأقرضوا لسانهم وأيديهم وعلمهم العلم الذي يكون نافعا وصرفا على جميع العلوم وعطوا أرزاقا حلالا طيبا وجلبتكم لجلب قلوب الخلق من الرجال والنساء إلي بالمودة والمحبة وانظروا لي نصرة على آثار الأداء واخبروني ما بالعوادث الخير والشر قبل الوقت الوقوع. வந்தியிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்ற என் அன்புக்குரியவர்களே, நாம் செய்கின்ற இந்த நிகழ்ச்சிகளுடைய உண்மை தாத்பரியம் என்ன? ஷரியத்தில் இதற்கு அனுமதி இருக்கிறதா? இதனுடைய ரகசியம் என்ன? எதற்காக பெருத்த பணச்செலவும் மன உளைச்சலுக்கும் இடையிலே இப்படி ஒரு அற்புதமான தவபாக்கியம் கிடைப்பதற்காக வேண்டி இங்கே வருகை தந்து இந்த மாதிரி ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதையெல்லாம் என் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் அன்னவர்களை பின்பற்றி நடக்கின்ற லட்சோப லட்சம் இறைநேச செம்மருடைய பாதையிலே விட்டு வழுவி விடாதவாறு நழுவி விடாதவாறு அதற்குரிய ஆத்மார்த்தமான அந்தரங்கமான அர்த்தத்தை, பொருளை, கருத்தை உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகையினால இப்பொழுது இந்த பாதையை விட்டு விலகிச் செல்கின்ற மக்கள் கூட்டம் எப்பொழுது இப்படி இந்த பாதையை விட்டு விலகிச் சொல்ல இந்த இஸ்லாமிய சமுதாயம் ஆரம்பித்ததோ அப்பொழுதிருந்தே உலகெங்கிலும் நம்முடைய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய கஷ்டங்களும் சிரமங்களும் வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கெல்லாம் ஒரு அந்தரங்க காரணம் இருக்கிறது என் அன்புக்குரியவர்களே. ஆகையினால நான் இந்த மஜ்லிஸை விட்டு எழுந்த பிறகு இன்ஷா அல்லாஹ் உங்கள் மத்தியிலே இது எப்படி கூடும், இதனுடைய அர்த்தம் என்ன, இதனுடைய தாற்பயம் என்ன, இதை நாம் ஏன் செய்கிறோம், இதனுடைய சவாபு பலன் என்ன என்பதையெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கி சொல்ல கடன் பெற்றிருக்கிறேன். அப்படி விளக்கி சொன்னால்தான் இன்னொரு இடத்துல போய் எதையாவது நீங்க கேட்கிற போது உங்க கல்வில ஊசாராட்டம் நிகழாது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. ஆகையினால இதுகாரும் அமைதி காத்த மாதிரி, இதுகார செவிக்கின்பம், வயிற்றுக்கு விருந்து இன்பம், இறையருள் கடாட்ச இன்பம் எல்லாம் பெற்றோம். அறிவு அதன் துணை கொண்டுதான் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா ஹைரையும் ஷர்ரையும் பகு பாகுபடுத்தி நேர்வழி பெற்றுக்கொண்ட ஒரு பெற்றுக்கொள்கின்ற ஒரு அரிய துணைவனாக இந்த அறிவை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். ஞானத்தை அதனுடைய துணையை பரிபூர்ணமாக பெற்றுக்கொண்டு நாம் இறைபாதையிலே நம்முடைய நடைபயணத்தை தொடருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா இரண்டு உலகத்திலும் வெற்றி பெற்றவருடைய கூட்டத்திலே நம்மை ஆக்கி அருள்வார். அந்த அருட்கடாட்சம் பெறுவதற்காக வேண்டி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய ரகசியங்களை உங்களுக்கு மத்தியிலே நானும் என்னுடைய சகாக்களும் என்னுடைய மாணவர்களும் உங்கள் மத்தியிலே உரையாற்ற இருக்கின்றோம். நீங்கள் தயவு கூர்ந்து அதை கருத்தை கேட்க வேண்டும். இங்கே வந்து இறையருள் கடாட்சத்தை பெற்று இப்படி நடந்து இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு போவதோடு நின்று விடாதவாறு இதன் தாற்பயத்தை விளங்கிக் கொண்டால் இனி ஒரு வாய்ப்பு நீ எங்காவது இப்படிப்பட்ட இடத்திலே கிடைக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்க அந்த இடத்தை நோக்கி விரைந்து ஓடுவீர்கள். அப்படிப்பட்ட கருத்துக்கள் உங்கள் முன்னே நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கிறோம். அல்லாஹுக்காகவும் இறைவனுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சத்திய சன்மார்க்க பாதையை நழுவ விடாவது பற்றி பிடிக்கின்ற பாக்கியம் பெற்றுக் கொள்வதற்காகவும் இறையரச செம்மல்குடைய துவாபரக்கத்தை ஒட்டுமொத்தமாக வாங்கிக் கொள்கின்ற அருட்கடாட்சம் பெற்றோர்களின் பட்டியலிலே நம்முடைய பேரை சேர்த்துக் கொள்வதற்காகவும் நீங்கள் கொஞ்சம் நித்திரையையும் கஷ்டத்தையும் பொருட்படுத்தாதவாறு இந்த கருத்துரைகளை கேட்க வேண்டும் என்று உங்களை ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். اللهم صل على سيدنا محمد نور ذاته صالح الروح جميع آثار الأسماء والصفات وعلى آله وصحبه وسلم تسليما مضاعفا بدوامك. எந்தையே எம்பிரானே.